நாம் பெரும்பாலும் இந்த விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட இன்றைக்கி இதை செய்யலாமான்னு கேட்குறீங்க, இல்லை இல்லை இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு இருபது நாள் ஒரு மாதம் கழிச்சு இந்த விஷயத்தை இன்றைக்கி செய்யலாமா அன்னு கேட்குறீங்க. அதாவது நான் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் குருக்கள்கிட்ட போய் ஜோசியக்கார்கிட்ட போய் நீங்கள் நாள் குறிச்சிட்டு வந்துடுவீங்க. சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்குறது உண்டு. அப்போ ஒவ்வொரு முறையும் அவங்க வேண்டாம், இல்லை இல்லை இது இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு, இல்லை நான் நாலு நாள் கழிச்சுன்னு சொல்லும்போது நீங்கள் நினச்சிக்கிறீங்க இவங்ககிட்ட இனிமேல் கேட்கவே கூடாது, எதாக இருந்தாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களோட புரிதல் என்னென்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தருதுன்னா, உங்களுக்கு ஒரு பூர்வ புண்ணியம் இருக்கிறதால தான் அந்த நீங்கள் வந்து இன்றைக்கி செய்யலாம், அதாவது இன்றைக்கி போய் செப்பல் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. அதை போய் அவங்கக்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு ஃபோன் போட்டு கேட்குறீங்க, அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சனிக்கிழமை செப்பல் வாங்கலாம் அன்றைக்கி லீவுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அவங்க சனிக்கிழமை சனிக்குரிய நாள், கண்டிப்பாக வாங்கக்கூடாது, அதனால் பிரச்சனை வருங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, பிரபஞ்சமே உங்களுக்கு அந்த நபர் மூலியமாக வழிகாட்டுதுன்னு நீங்கள் இனிமேல் எடுத்துக்கணும். எதுக்கெடுத்தாலும் ஒருத்தங்களை இது இது நல்ல நாளாக, இது வாங்க நல்லதா, டூத் ப்ரஷ் வாங்க நல்லதா, பொட்டுக்கடலை வாங்க நல்லதா அப்படி கேட்குறதில்ல. ஆனால் உங்கள் மனசுக்கே இதை கேட்டு செய்யணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் படுது இல்லையா? அப்போ அவங்க அதில் ஏதோ ஒரு இது இருக்குது, பிரபஞ்சம் சொல்லுதுன்னு உங்கள் மனசை நீங்கள் சரி பண்ணிக்கணும். இப்போ சனிக்கிழமை நீங்கள் செப்பல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ச ரொம்ப சனி வந்து அப்படியே பிடிச்சிக்கிச்சுன்னு அர்த்தம். சனிக்கிழமை அதே செப்பல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சனி விலகுதுன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு புரிதல் அவங்கக்கிட்ட சொன்னால் சரியாக இருக்கும்னு தானே கேட்குறீங்க. அது போல் நீங்கள் அப்படி அவாய்ட் பண்ண வேண்டாம். இருந்தாலும் உள்ளுணர்வு இன்டியூசன் உங்களுக்கு சொல்லும். அப்படி இருந்தால் நீங்கள் யாருனுடைய ஹெல்ப்பு வந்து எதுவுமே கேட்க தேவையில்லை, உங்களுக்கே அது வந்து பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கும். அப்படி கூட நீங்கள் உங்களோட வாழ்க்கையை சரி பண்ணிட்டு போகலாம் கண்டிப்பாக. இப்போ இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு பொருள் சாயந்தரமாக நான் ஆறு மணிக்கு மேலே ஷாப்பிங் போகிறேங்கிறீங்க. அந்த உங்கள் உற்றவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு போ அப்படின்னு. அவங்களுக்கு பல அலுவல் இருக்கிறதுனால இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது, சாயந்தரம் வேண்டாங்கிறாரு, இன்றைக்கி போய் நம்ம வாங்கிட்டு வரலன்னா. இன்றைக்கி பிரதோஷங்கும்போது எல்லாமே தேவர்களே வந்து மனக்குழப்பம் அடையக்கூடிய அந்த சாயந்தர பொழுதுல அது போல் பொழுது. அதனால் உங்ககிட்ட அவர் சொல்லியிருப்பார், பிரதோஷ காலத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது, சிவா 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறத தவிர, ஏன்னா மனக்குழப்பம் வரும், எந்த பொருள் வாங்கினாலும் அது வந்து விருத்தியாகாதுங்கிறதுனால அவர் போகிற போக்கில் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம். டைம் கிடைக்கும் போது ஏன் சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்கன்னு கேட்டுக்கலாம். இல்லாட்டி அவர் சொல்கிறத ஓகேன்ட்டு போகலாம். இந்த உதாரணங்கள்லேயே உங்களுக்கு ரெண்டு உதாரணம் அருமையான டிப்ஸ் கிடச்சிருக்கும். இந்த புரிதலோட பிரபஞ்சத்தோட அந்த செய்திகளை உள்வாங்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட உற்றவங்க ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு வரீங்க, அது ஒரு சலிப்பு தட்டுது இல்லையா? இனிமேல் உங்களுக்கு சலிப்பு தட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.